Third promo release ஆகிடுச்சு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி மாகாப்பா வராரு அப்படின்னு சொல்லி. மாகாப்பா வந்துட்டார். அவர் வந்துட்டு சும்மா ரெண்டு ஒரு ஒருத்தரையாக பேட்டி எடுக்கிறாரு போல இருக்குது. அந்த பேட்டியை மற்றவங்க எல்லோரும் பார்க்குற மாதிரி இருக்குது. பவித்ரா கிட்ட அந்த கேப்டன்சி டாஸ்க்கு, முத்துக்கும் பவித்ராக்கும் நடந்த கேப்டன்சி டாஸ்க் பற்றி கேட்குறாரு. அதுக்கப்புறமா சௌந்தர்யா கிட்ட யார் சேஃப் கேம் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க வந்துட்டு முத்துக்குமரன் தான் சேஃப் கேம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த முழு பேட்டி எல்லாத்தையும் பற்றி இருக்கும் போல இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா லைவ்ல என்ன ஆகுதுன்னா எல்லாருக்கும் இனிமேல் வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன குறும்படம் மாதிரி போட்டு போட்டு காட்டுவாங்க போல இருக்குது. இனிமேல் ஒரு தொகுப்பு மாதிரி வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணுறாரு. எல்லோரும் அப்படியே சின்ன குழந்தைங்க மாதிரி பயங்கர ஹாப்பி ஆகிட்டாங்க அவங்கள வீடியோவில் பார்க்குறதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வீடியோ என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நடந்தது எல்லா டாஸ்க்கு போட கம்பைலேஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ எல்லா டாஸ்கோட கம்பைலேஷன் எல்லா முக்கியமான மொமெண்ட்ஸும் ஆல்மோஸ்ட் இருந்துச்சு. குயின் டிவி அந்த பாட்டில் ஃப்ளிப் பண்ணி அதை நிற்க வைக்கிறது, அதுக்கப்புறம் அந்த பெல் அடிக்கிறது, முத்து ஓடி வந்து பெல் அடிக்கிறது அவர் பார்த்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணுறாரு. அப்புறம் முத்துக்கும் பவித்ராக்கும் நடந்த அந்த கேப்டன்சி டாஸ்க்கு, அதுக்கப்புறம் மஞ்சரியும் தீபக்கும் சேர்ந்து ஒரு கேப்டன்சி டாஸ்கில் கலக்கியிருப்பாங்க, அந்த தண்ணியை எடுத்து விடுறது. ஸோ அந்த டாஸ்க்கு, அப்புறம் ஏஞ்சல்ஸ் அண்ட் டெவில்ஸ் டாஸ்க், அப்படி எல்லாமே குயின் டிவி க அந்த டிவி இது எல்லாமே போட்டு ஈக்குவலாக எல்லாத்துக்கும் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்துக்குமே ஈக்குவலாக ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. ராஜா ராணி டாஸ்க்கு எல்லாமே காமிக்கிறாங்க. ஸோ ஹவுஸ்மேட்ஸ் எல்லோரும் என்ஜாய் பண்ணுறாங்க. இனி வந்து இந்த வீக் ஃபுல்லாகவே இந்த மாதிரி காமிச்சிட்டே இருப்பாங்க போல இருக்குது. இது ஃபஸ்ட் வீடியோ தான். உங்களுக்கு இதே மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.